ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil, நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பற்றி ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த lawofattraction மெத்தடை பயன்படுத்தி நாம் விரும்புகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த நபராக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தோடைய எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அவர்களையோ அந்த பொருளையோ நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான ஒரு மெத்தட் தான். ரொம்ப எளிமையான மெத்தடு தான். பல காலமாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய முறையுடைய சாராம்சம் சேர்ந்த ஒரு முறை தான் இது. பலரும் இப்போ இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை பலரும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த முறை ஒரு பிரபலமான முறை தான். அற்புதமான இந்த முறையை ரொம்ப சிம்பிளாக நம்ம ஒரு எழுதுவதின் மூலியமாக, அதை காட்சிப்படுத்தி எழுதுவதின் மூலியமாக நாம் விரும்பிய நபரோ பொருளோ எதுவோ இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் சரி நம்ம கிட்ட வந்து சேர்ந்துடும். அப்படி ஒரு அற்புதமான முறை தான். கண்டிப்பாக அனைவருக்குமே இது பயன் தரக்கூடிய ஒரு முறை தான். பதிவை முழுசா பாருங்க, பயன்பெறுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இந்த முறை ஒரு பிரபலமான 555 மெத்தட் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு முறையை சார்ந்த விஷயம்தான். இந்த ஈர்ப்பு விதி என்பது ஒரு அபரிதமான ஆற்றல் மிகுந்த ஒரு முறை. இதுக்கு பார்த்தீங்கன்னா மெத்தட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற பலவிதமான வழிமுறைகள் இருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை, பல லட்சம் முறைகள் வழிமுறைகள் இருக்கு. மேலை நாடுகளில் பயன்படுத்துகிற முறை, நம்ம நாடுகளில் பயன்படுத்துகிற முறை, நம் முன்னோர்கள் சொல்லி கொடுத்த பாரம்பரிய முறை, இப்படி சொல்லி எல்லாமே ஈர்ப்பு விதியின் அடிப்படையில தான் செய்யப்படுகிற முறைகள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறையில அவர்களுக்கு தெரிந்த முறையில அதை பயன்படுத்துறாங்க. ஆனா அம்சம் என்னமோ ஒன்று தான். இங்க நடக்கிற விஷயம் இந்த பிரபஞ்சத்தோடு நம்மளுடைய ஆழ்மனதை தொடர்பு படுத்துகிற விஷயத்தை தான் நம்ம செய்யறோம். அதற்காக நம்ம செய்யப்படுகிற ஒரு தந்திரம் தான் இந்த டெக்னிக்லாம். இப்படி ஒரு அற்புதமான முறையை எல்லோருமே எதற்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். நம்ம பொதுவாக நல்ல விஷயத்துக்கு தானே பயன்படுத்துவோம். இந்த நம்மளுடைய ஆழ்மனதை நம்ம எதை சொல்லி நம்ப வைக்கிறோமோ அந்த விஷயங்கள் உண்மையாக நம்ம முன்னாடி பரிணமிச்சு வந்து நிற்கும் என்பதுதான் விதி. இது புராண காலங்கள்ல இருந்தும் சரி, இப்ப இருக்கிற யுகங்கள், கம்ப்யூட்டர் யுகங்கள் வரை இதை யாராலையும் மாற்ற முடியாது. இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை இந்த ஒரு ஈர்ப்பு விதி என்பது இருந்துகிட்டு தான் இருக்கும். இது இருக்கிறதுனால தான் உலகம் இயங்குகிறது. இப்ப நமக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னு சொன்னா நாம அந்த விஷயத்தின் மேல அதீதமான கவனத்தை செலுத்தும் போது அந்த எதை நீங்க ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயம் விரைவாக நடந்துவிடும் அப்படி என்பதுதான் ஜென்ரலா இருக்கிற ஒரு இதுக்கான அடித்தளம். சின்ன பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா அழுது அழுது ஒரு சில விஷயத்த காரியத்தை சாதிச்சுப்பாங்க. அவங்க வந்து பிடிவாத குணத்தோட அந்த விஷயத்த அவங்க நினைப்பாங்க. அவங்களுக்கு தெரியாது நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்றோம், இப்போ வந்து நம்ம வந்து லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தி நம்ம செய்கிறோம் என்பது அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது. தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் ஒரு விஷயத்தின் மேல அதீதமான கவனத்தை குவித்து அதை வந்து விஷுவலைஸ் பண்ணி அவங்க வந்து விரும்புவாங்க. ஒரு குழந்தை வந்து ஒரு பொம்மை வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பொம்மையை பார்த்துடுச்சு, இன்னொரு குழந்தை விளையாடுறத பார்த்துடுச்சு. அந்த பொம்மை வந்து எனக்கும் வேணும், அந்த குழந்தை விளையாடுவது போலத்தான் இந்த குழந்தையும் விளையாடுவது போல கற்பனை பண்ணிக்கும். இப்போ பக்கத்து வீட்டு குழந்தை ஒரு சூப்பரான ஒரு புது ரகத்தை ஒரு பாலை வச்சு விளையாடுறான்னு வச்சுக்கோங்களேன். இந்த நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தை அதை பார்த்துடுச்சு 2-3 தடவை, அந்த பால் சூப்பராக இருக்கு, அவன் விளையாடுற முறை நல்லா இருக்குன்னொடனே இந்த குழந்தையும் அந்த பாலை வாங்கி நாமளும் அப்படி விளையாடணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு கற்பனையை உண்டு பண்ணும். உண்டு பண்ணிடுச்சு. அடுத்தது அந்த பாலை வாங்கணும். எப்படி வாங்குறது? அவங்க பேரண்ட்ஸுக்கிட்ட தான் சொல்லும், எனக்கும் அதே போல பால் வேணும். அப்பாவோ அம்மாவோ இருடா அது விலை அதிகமாக இருக்குன்னு அப்புறம் வாங்கி தரேன், அதெல்லாம் இல்லை எனக்கு சீக்கிரமாக வாங்கி தரணும், எனக்கு வேணும் அப்படின்னு தினமும் பிடிவாதம் பண்ணும். அந்த பிடிவாதத்துக்கு பின்னாடி அந்த குழந்தையோட மனம் ஒரு நிலைப்பட்டு இருக்கும், அந்த பால் மேலேயே இருக்கும். தினமும் அந்த பக்கத்து வீட்டு பையன் விளையாடுற அந்த பாலை பார்த்துக்கிட்டே இருக்கும். விஷுவலைஸ் பண்ணுவது இது அந்த குழந்தைய அறியாமல் செய்கிற ஒரு செயல், நிகழ்வு. பார்த்து பார்த்து அதை வந்து நல்லா மனசுல பதிவு வச்சு அது போல நாமளும் செய்யணும், நாமளும் விளையாடணும் அப்படின்ற எண்ணத்தோட அந்த குழந்தை வந்து அதை பார்த்து பார்த்து ரொம்ப தீவிரமான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நடந்திருக்கும். பால் என்பது ஒரு பெரிய சொற்ப பணம் கிடையாது. அப்பாவுக்கு அது ஒரு பெரிய பணம் கிடையாது. 1000 ரூபாய் 2000 ரூபாயாக இருந்தால் கூட வாங்கி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து உடனே வந்து திரும்பவும் பையன், நான் நேற்றே கேட்டேன்ல எனக்கு வேணும் அப்படின்னுவான். இல்லைடா நான் நாளைக்கு வாங்கி தரேன், இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக வேணும், எனக்கு வேணும் அப்படின்னு பிடிவாதம் பண்ணுவான். உடனே அப்பா வந்து சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போய் தேடி கண்டுபிடிச்சி ஒரு பாலை வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த குழந்தை அதை ஒரு 2 நாட்கள்லேயே அந்த பாலை அது வாங்கிடும். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா ஒருமித்த எண்ணத்தை குவிப்பது. ஒரு விஷயத்தை பார்த்ததனால் அந்த எண்ணத்தை மனசுக்குள்ளார கற்பனா செய்து விஷுவலைஸ் செய்து அது போல நாமளும் விளையாடணும், நாளைக்கு நம்ம வீட்லயும் அப்படி விளையாடணுன்ற எண்ணத்தை கிரியேட் பண்ணதனால் சீக்கிரமாவே அந்த பொருளை இந்த பையன் வாங்கிட்டான். இப்ப திரும்பவும் இப்ப அவனை போல இவனும் இந்த வீட்டுல விளையாடுவான். அவ்வளவுதான். இது ஒரு சின்ன பொருள், ஒரு சின்ன தொகை. இதை வந்து இந்த குழந்தை நினைச்சா உடனே வாங்கிடலாம், அவ்வளவுதான். இதுக்கு ஒரு 2 நாள்லயே இந்த விஷயம் முடிஞ்சிடும். இதுக்கு மெத்தடெல்லாம் ஒன்றும் பயன்படுத்த தேவையில்லை. ஆனால் இங்கே நடக்கிற விஷயம் மனதை ஒருநிலைப்படுத்துவது, கவனத்தை குவிப்பது, ஒரே விஷயத்தின் மேல நம்ம வந்து ஆழ்ந்த சிந்தனையை செலுத்துவது, அவ்வளவுதான் விஷயம்.
அதே போல் நாம் இந்த டெக்னிக் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா எழுத போகிறோம். ஒரு நாளைக்கு 55 முறை உங்களுடைய கோரிக்கைகள் எதுவோ அதை வந்து நிறைவேறி சந்தோஷப்பட்டது போல, இந்த குழந்தை பாலை வாங்கி விளையாடுவது, நம்ம விளையாடுவோம் அப்படின்ற மாதிரி விளையாடிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி கற்பனை பண்ணி அது மேலே ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணது போல உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை நிறைவேறியதாக நினைத்து ஒரு 55 முறை ஒத்த வரியில அந்த தேவையை சுருக்கி சிம்பிளாக அந்த வரியை சொல்லும் போதே அந்த விஷயங்கள் உங்க கண் முன்னாடி தோன்றுவது போல நினைத்து இந்த 55 முறை ஒரு நாளைக்கு இப்படி 5 நாள் எழுதுனா போதும். உங்களுக்கு என்ன தேவை இருக்கும்? பண தேவையா இருக்குதா? கண்டிப்பாக நான் இப்போ உங்களுக்கு என்ன தொகை தேவைப்படுதோ அதை விட கொஞ்சம் கூடுதலான தொகையவே நீங்கள் வந்து நினைக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு அவசரமாக ஒரு 2 லட்ச ரூபா தேவை இருக்குது, அவருக்கு செலவு இருக்குது, ஃபீஸ் கட்டணுமோ இல்லை வேற ஏதோ செலவு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை விட கண்டிப்பாக கூடுதலான ஒரு தொகையை நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுவது என்பது ரொம்பவே நல்ல விஷயம். அதனால் 2 லட்ச ரூபா அப்படின்னு சொன்னால் ஒரு 5 லட்ச ரூபாய் எனக்கு வரவேண்டிய பணம், என்னுடைய வரவேண்டிய 5 லட்ச ரூபாய் எனக்கு கிடைத்ததற்கு நன்றி இறைவா, இல்லை நன்றி பிரபஞ்சமே, எப்படி வசதியோ, எனக்கு வரவேண்டிய பணம் 5 லட்ச ரூபாய் வந்ததற்கு நன்றி இறைவா, அவ்வளோதான். இப்படி உங்களுக்கு பணம் வர வேணும்னா இப்படி, இல்லை ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும், இல்லை வந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஃபேமிலியோட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் குடும்பத்தோடு வெளிநாடு சுற்றுலா மகிழ்ச்சியாக சென்று வந்தோம், நன்றி இறைவா. இந்த நன்றியை சேர்த்து செய்யும் போது விரைவாக அந்த விஷயம் நடந்துடும். நாங்கள் வெளிநாடு சுற்றுலா குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக சென்று வந்ததற்கு நன்றி இறைவா, அவ்வளோதான். இப்படி ஒரு சிம்பிளான ஒரு வாக்கியத்தை ஒத்த வரியில நீங்க எழுதுற பட்சத்துல வருகிற வெக்கேஷன்ல விடுமுறை நாட்கள்ல குடும்பத்தோட நீங்க போவதற்கான ஒரு சூழல் உண்டாகும். சரிங்க, நான் எழுதிட்டேன், என்கிட்ட பணம்லாம் இல்லை, நான் எப்படி போவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க நம்பிக்கையை வச்சா போதும். கண்டிப்பாக நான் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நீங்க இதை எழுதுற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்க போக முடியும் என்பதற்கு நிறைய சாட்சிகள் இருக்கு. இப்போ வந்து அதுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூழல் ஒன்று உருவாகும். அதற்கு தேவையான பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வரும். அடுத்தது அதுக்கு தேவை பாஸ்போர்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். உங்ககிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், விறுவிறு நீங்கள் போகணுன்ற எண்ணம் வந்துட்டாலே நீங்கள் என்ன யோசிப்பீங்க? அடுத்தது ஃபாரின் போனால் பாஸ்போர்ட் தேவை. ஏன்னா நீங்கள் போயிட்டு அந்த டூர் ஆப்ரேட்டர்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு பாஸ்போர்ட் தான் கேட்பாங்க. அதனால பாஸ்போர்ட் ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணுவீங்க, ரெடி பண்ணிகிட்டே இருப்பீங்க. அடுத்தது இவ்வளோ ரூபாய் நீங்கள் பணம் கட்டணும்னு சொல்லுவாங்க. அந்த பணத்துக்கான சரிங்க, நான் கொஞ்ச நாளில் ஒரு மாதத்தில் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி கட்டினா போதும் இல்லையா? ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து இது வந்து நீங்கள் நாளைக்கு போகிறதுக்கு பிளான் பண்ண மாட்டீங்க, கண்டிப்பாக வருகிற விடுமுறை நாட்களில் போதான் பிளான் பண்ணுவீங்க. அப்போ விடுமுறை நாட்கள் ஒரு 3-4 மாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கன்ஃபார்மாக அதுக்குள்ளார உங்களுக்கான வரவேண்டிய பணம் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து சேர்ந்துடும். நீங்கள் வந்து பிளானை மட்டும் போட்டால் போதும், அதில் கவனத்தை செலுத்தினா போதும், அடுத்தடுத்த வேலைகள் உங்களுக்கு தோதாக வந்துடும். இப்படி எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு கடைசியில் நீங்கள் வந்து அந்த நீங்கள் நினைத்தபடியே எந்த நாட்டுக்கு போகணும்னு நினச்சிருங்களோ அந்த நாடு டூர் போயிட்டு வந்துடுவீங்க. அப்படி என்பதில் எந்த விதமான மாற்றங்கள், இது ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்பட்ட விஷயம்தான். இதே போல் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயம் நடைபெறணும் அப்படின்னு சொன்னாலும் அதில் கவனத்தை செலுத்தி 55 முறை இந்த மெத்தடில் 555 மெத்தடில் இதை எப்போ எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே தூங்கி எழுந்து எம்டியாக இருக்கிற மைண்டோட இதை எழுதும்போது விரைவாக நீங்கள் உங்களுடைய விருப்பங்கள் வேறு நிறைவேறும். அது வந்து பார்த்தீங்கன்னா விடியற் காலை நேரமாக இருக்கும். ஒரு 5 மணி 6 மணிக்குள்ளார அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு முடிவதற்கு முன்னாடி நீங்கள் எழுந்து, இது குளிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. எழுந்து உங்களுடைய ஒரு நோட் புக்கில், இதுக்குன்னு தனியாக போட்டிருக்கிற ஒரு நோட் புக்கில் உங்களுடைய கோரிக்கைகளை 55 முறையும் விஷுவலைஸ் பண்ணி எழுதணுன்றது தான் ரொம்ப முக்கியம். இங்கே ஏனோ தானோன்னு கையெழுத்து போடுவது போல் எழுதக்கூடாது. இங்கே வந்து உங்களோட விருப்பங்களை காட்சிப்படுத்தி எழுதணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்பதான் அந்த விஷயத்துக்கு உயிரோட்டம் ஏற்படும். இப்படி 5 நாள் மட்டும் எழுதுனா போதும். அதுக்கப்புறம் அந்த நோட் புக்கை எடுத்து ஒரு இடத்துல வச்சிடுங்க. உங்க எண்ணங்கள் நிறைவேறிய பிற்பாடு வேறு ஒரு எண்ணத்திற்காக அதே நோட்டில் வேறு பக்கத்தில் நீங்கள் எழுத தொடங்கலாம். காலையில மட்டும்தான் எழுதணுமா அப்படிலாம் இல்லை, இரவு தூங்குவதற்கு முன்னாடியும் எழுதலாம். ஆனால் அசதியில தூங்கிட போறீங்க, தூங்குவதற்கு முன்னாடியும் எழுதலாம். தெளிவாக உட்கார்ந்து நிம்மதியான மனநிலையில இதை எழுதணும். இந்த இதுல இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க மனம் அமைதியாக இருக்கணும். உங்களுடைய எண்ணத்தின் மேல் மட்டுமே கவனத்தை குவிக்கணும். வேறு ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து அங்கே நினைச்சுக்கிட்டு இதை எழுதக்கூடாது. இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயம். அதனால ஒருமித்த ஒரு எண்ணத்தோடு உங்களுடைய காரியங்கள் எதுவோ அதன் மேல் சிந்தனை செலுத்தி இதை நீங்க எழுதுற பட்சத்தில் 100க்கு 100% 1% கூட குறைவில்லாமல் அந்த விஷயம் அப்படியே தத்ரூபமாக நடந்து முடிந்துவிடும் என்பதில் கொஞ்சம் கூட டவுட் இல்லை. பல முறை நான் இந்த முறையை பயன்படுத்திய ஒரு விஷயம்தான் இது. பல மெத்தட்கள் நான் பயன்படுத்தியிருக்கேன். அதில் இது ஒரு சிறப்பான ஒரு மெத்தட் தான். கண்டிப்பாக இதை வந்து அனைவரும் பயன்படுத்தி உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக நடத்தி கொள்ளலாம்.
எது வேணாலும் நடக்கும் என்பதற்காக தவறான விஷயங்களை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடாது. நல்ல விஷயத்திற்கு, உங்களோட வாழ்க்கையில தேவையான விஷயத்திற்கு எதுவோ அதற்கு இதை மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய இந்த மெத்தடை அனைவரும் எளிமையான முறையில் செஞ்சு சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவரவர்களுடைய தேவைகளுக்கு இதை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். முயற்சி பண்ணி வெற்றி அடைங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.